நீ மனுஷன் இடத்துல அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றார்.
தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றார்.
இப்ப பாருங்க, பரிசுத்த ஆவி நிறைவுக்குள்ள ஒரு ஊழியக்காரன் இருக்கிறான், ஒரு ஆவிக்குரிய விசுவாசி இருக்கிறான்னா அவன்கிட்ட ஒருவனும் வந்து பொய் சொல்ல முடியாது. பரிசுத்த ஆவியின் பலன் அதுதான். அதுக்கு முன்பாகவும் யாருதுதான்? அனனியாவுதுதான். அவன் போடுறது போடாதது அவனோட விருப்பம். ஆண்டவர் அது கேள்வியே கேட்க மாட்டார். எந்த கேள்வி எடுக்கிறாரு? நீ ஏன் தேவன் இடத்துல போய் சொன்ன? அவன் என்ன செஞ்சான் பாருங்க, ஒன்பது ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டான். ஒன்னே ஒரே ஒரு பங்கை தான் ஒளிச்சு வச்சிருக்கான். ஏன் ஒன்பதை கொடுத்தவனுக்கு ஒண்ணு பெருசா? எங்க நம்மளுடைய மிஸ்டேக் நடக்கும்னா, சின்ன காரியத்துலதான் ஆவியில பலன் இல்லாதவன் விழுந்து போயிடுவான். ஆவியில பலன் இல்லாதவன் என்ன செஞ்சிருவான்? சின்னோண்டு காரியத்துல விழுந்து போயிடுவான். ஆவியில பலன் உள்ளவன் அது சின்ன காரியமா இருக்கட்டும் பெரிய காரியமா இருக்கட்டும், அதுல எந்த காரியத்துல விழுந்து போக மாட்டான். அல்லேலூயா. இப்போ பலன் உள்ளவனாய் நீ மாறணும்.
Hallelujah.
அப்போ உங்களுடைய உள்ளம் நீங்க போய் நிக்கும் போது உலக மனுஷனா இருந்தாலும் ஆவிக்குரியவனா இருந்தாலும் உங்க உங்க இடத்துல நின்று பொய் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கவே முடியாது. ஏன்னா நீங்க பரிசுத்த ஆவியின் பலனினால் நிக்கும் போது அவன் என்ன சொல்றான்? பேதுரு என்ன சொல்றாரு? நீ என்ன இடத்துல இல்ல, தேவன் இடத்துல பொய் சொன்னப்பா. தேவனுடைய காரியங்களை மட்டும் நம்ம அலட்சியமா இருக்க கூடாது. எதை பொய் சொல்லக்கூடாது, எது அப்படியே எங்க எங்க மூத்த போதகர் ஐயா சொல்லுவாரு, டைம் என்ன பாஸ்டர் அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டு ஒண்ணுன்னா ரெண்டு ஒண்ணு. என்ன சொல்லுவாரு? ரெண்டு ஒண்ணுன்னா ரெண்டு ஒண்ணு, ரெண்டு ரெண்டு. இது நம்மளுக்கு கேட்க எப்படி இருக்கும்? ஏன் ரெண்டு அஞ்சுன்னு சொல்லலாம்ல, ஏன் ரெண்டு பத்துன்னு சொல்லலாம்ல, என்ன பாஸ்டர் வந்து இது கூட தெரிய மாட்டேங்குது. அப்படிதான் நம்ம போவோம். அப்ப எவ்வளவு ஷார்ப்பா இருக்காரு பாருங்க. பரிசுத்த ஆவியின் பலன் அதுதான். அல்லேலூயா.
Hallelujah.
பரிசுத்த ஆவியின் பலன் எங்க ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குன்னா சின்ன விஷயத்திலயும் உண்மையா இருக்கும். நீங்க குறைவுள்ள காரியங்கள்ல நிறைவாய் ஆண்டவருக்கு நிக்கும் போதுதான் நிறைவுள்ள காரியம் வரும்போது குறைவு இல்லாம நிப்பீங்க. புரியுதுங்களா? குறைவுள்ள காரியங்கள்ல நீங்க நிறைவுள்ளவர்களாய் நிற்கும் போது நிறைவுள்ள காரியம் வரும்போதும் குறைவு இல்லாம நிப்பீங்க ஆண்டவருக்கு முன்பாக.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப நீங்களும் நானும் உள்ளத்துல உள்ளதை, மற்றவர்கள் உள்ளத்துல உள்ளதை ஆண்டவர் இங்க பேதுருக்கு வெளிப்படுத்துறாருன்னா, இப்ப இவன் எப்படிப்பட்ட பலத்துல இருக்கிறான்? அதே ஆவியானவர் தான் நம்ம கூட இருக்கிறார், அதே தேவன் தான் நம்ம கூட இருக்கிறார். ஒரு